natrinai padal. முல்லை உமணர் குடில் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினை முற்றி மீள்வான் இடைச் சுரத்துக் கண்டார்க்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. முரம்பு தலை மணந்த நிரம்பா இயவின் வங்கித் தோன்றும் உமன் பொலி சிறுகுடிக் களரி புளியின் காய் பசி பெயர்ப்பு உச்சி கொண்ட ஒங்கு குடை வம்பலீர் முற்றையும் உடையமு மற்றே பிற்றை வீழ் மா மணிய புனை நெடுங் கூந்தல் நீர்வார் புள்ளி அகம் நனைப்ப விருந்து அயர் விருப்பினள் வருந்தும் திருந்து உழை அரிவை தேமொழி நிலையே. பரல் நிரம்ப மேலே பொருந்திய சென்று சேர்தற் கியலாத நெறியில் உயர்ந்து தோன்றும் உப்பு வாணிப மக்கள் நிறைந்திருக்கின்ற சிறிய குடிகளையுடைய களர்நிலத்தில் விளைந்த புளியின் கனியைச் சுவைத்து உண்டு நும்மை வருத்துகின்ற பசியைப் போக்குதலானே. மீட்டும் நெறியிலே செல்லும் வன்மை மிக்குடையீராய் உச்சி மேற்கொண்ட உயர்ந்த குடையையுடைய புதிய மாந்தர்காள் இது காறும் பிரிந்ததனால் பிரியும் பொழுதின்றி அதன் பின்பு வருந்திக் கண்ணீர் வடிந்து விழுதலாலாகிய புள்ளி கொங்கையை நனையா நிற்ப யாம் புதியேமாகி வருதலின் எமக்கு விருந்து செய்யும் விருப்பினளாய் அட்டிற்சாலை புகுந்து உணவு அமைக்குந் தொழிலில் வருந்துகின்ற விரும்பிய கரிய மணியின் தன்மையுடைய அலங்கரித்த நெடிய கூந்தலையும் திருந்திய கலன்களையும் இனிய மொழியையுமுடைய மடந்தையில்லையை இதன் முன்பும் இவ்வாறிருக்க முழுதும் பெற்றுடையேமோ இல்லை கண்டீர் இப்பொழுதுதான் பெறலாகியதே இதென்ன வியப்பு. natrinai padal உப்பு வணிகர்கள் நிறைந்த சிற்றூரில் உள்ள தலைவியின் நிலையை விவரிக்கிறது. வணிகர்கள் கடினமான பாதையில் பயணம் செய்து புளியங்காயை உண்டு பசியாறுகிறார்கள். அவர்கள் தலைவியின் அழகையும் விருந்தோம்பல் செய்யும் ஆர்வத்தையும் கண்டு வியக்கிறார்கள். கண்ணீர் தோய்ந்த மார்புடன் சமையலறையில் உணவு சமைக்க அவள் படும் சிரமத்தை எண்ணி ஆச்சரியப்படுகிறார்கள். அவளது கூந்தல், அணிகலன்கள், இனிமையான மொழி ஆகியவற்றைக் கண்டு இதற்கு முன்பு இப்படி ஒரு பெண்ணை பார்த்ததுண்டா என வியக்கிறார்கள்.